அன்பர்களே, ஞான வழி என்னும் கருத்தமர்வில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஜூன் மாதத்தின் மூன்றாவது ஞாயிறிலே கனடா தொடக்கம் கிட்டத்தட்ட 52 நாடுகள் தந்தையர் தினமாக ஃபாதர்ஸ் டே என்று சொல்லி இந்த நாளில் தந்தையர்களை கௌரவிப்பதற்கும் அவர்களை மகிழ்விப்பதற்கும் அவர்கள் மீது பிள்ளைகள் கொண்டிருக்கின்ற நன்றி உணர்வை வெளிப்படுத்துவதற்குமான ஒரு தினமாக அனுசரிக்கப்படுகின்றது. சில நாடுகள் வேறு தினத்தை இந்த தந்தையர் தினமாக கொண்டாடுகின்றார்கள். சிலர் இதை நவம்பர் மாதம் 19ஆம் தேதி சர்வதேச ஆண்கள் தினமாக கொண்டாடுகின்றார்கள். எது எப்படி இருப்பினும் இந்த நாளை கொண்டாடுவது என்பது மிகவும் சிறப்பானதாகவும் தனித்துவம் மிக்கதும் தேவை அல்லது வேண்டுதற்குரிய நாளாகவும் இருக்கின்றது. அன்னையர் தினம் என்று பல ஆண்டுகளாக கொண்டாடப்பட்டு அன்னையர்களுக்கு தங்களுடைய பாசத்தையும் நன்றியையும் தெரிவித்து அவர்களை கௌரவிக்கின்ற அந்த அன்னையர் தினத்தினுடைய ஒரு நிறைவாக, முழுமைப்படுத்தலாக தந்தையர் தினம் கொண்டாடப்படுவது சால பொருத்தமானது. தந்தையர் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்கள், திருமணமானவர்கள், அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலே ஒரு நாள் அவருடைய மனைவி தான் கற்பம் தரித்திருக்கின்றார் என்றதும் நான் ஒரு தந்தையாக போகின்றேன் என்று அவர் மிகவே குதூகலத்தோடும் நம்பிக்கையோடும் இன்னும் இரட்டிப்பான ஒரு பொறுப்புணர்வோடும் விழித்துக் கொள்கின்றார். இப்படி பல்லாயிரக்கணக்கான ஆண்கள் தந்தையர்கள் என்ற தானத்திலே அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் கால் பதித்திருக்கின்றார்கள். இந்த தந்தையர்களுடைய நிலை, அவர்களுடைய மாண்பு, அவர்களுடைய மதிப்பு, அவர்களது கௌரவம், அவர்கள் மேற்கொள்ளுகின்ற முயற்சிகள், அவர்களுடைய நன்மைத்தனங்கள், அவர்கள் தங்களுடைய வாழ்வில் பொன்னெழுத்துக்களாலே பொறிக்கப்படக்கூடிய முக்கியமான பங்களிப்புகள், வெற்றிகள், இவற்றையெல்லாம் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையோடு நிஜமாக சிந்திக்கின்ற பொழுது இந்த உலகத்தினுடைய உருவாக்கத்திற்கும் இந்த உலகத்தினுடைய வழிநடத்துதல்களுக்கும் மனித சமூகங்கள் முன்னேற்றம் காண்பதற்கும் மனிதர்கள் நிறைவோடு வளமோடு வாழுவதற்கும் இந்த தந்தையர்களுடைய பங்களிப்பு காத்திரமானது. இந்நாட்களிலே நாங்கள் ஒரு உலகளாவிய ரீதியாக பார்க்கின்ற பொழுது அமெரிக்காவிலே கிட்டத்தட்ட 8.3 மில்லியன் பெண் தலைமத்துவத்தை கொண்ட, அதாவது அவருடைய பிள்ளைகள் 18 வயதுக்கு உட்பட்ட நிலையிலே பெண்கள் இந்த தந்தையர்களை இழந்தவர்களாக அல்லது விட்டு பிரிந்தவர்களாக தங்களுடைய குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கனடாவை பொறுத்தளவிலே 1.1 மில்லியன் பெண் தலைமத்துவ குடும்பங்கள் தம்முடைய வாழ்வை முன்னெடுத்து கொண்டு செல்லுகின்றார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்விலே தகப்பன், தந்தை என்கின்ற அவர் இல்லை என்றால் அவருடைய வாழ்வில் ஒரு வெறுமை அல்லது ஒரு குறைபாடு அல்லது ஈடு செய்ய முடியாத சில இழப்புகளை சந்திக்க வேண்டி இருக்கும். ஆனால் இந்த மாறி வருகின்ற காலத்திலே, சூழலிலே எங்களுடைய தமிழ் குடும்பங்களோ அல்லது இந்த தமிழ் குடும்பங்கள் எமது நாட்டில் அல்லது புலத்தில் வாழுகின்றவர்கள் இப்படிப்பட்ட தந்தையை இழந்த நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இலங்கை மண்ணிலே யுத்தத்தினாலும் மற்றும் இயற்கையின் அழிவுகளினாலும் மற்றும் அவர்களுடைய ஒழுக்க ரீதியான வாழ்வில் ஏற்படுகின்ற தவறுகளின் நிமித்தமும் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் ஏராளமாக இருக்கின்றன. அவர்களில் பெரும்பான்மையானவர்கள் வறுமை கோட்டிலே இருக்கின்றார்கள். இன்னும் பலர் தங்களுடைய பிள்ளைகளை வளர்ப்பதற்கு, உருவாக்குவதற்கு அவர்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். இந்த பிள்ளைகள் தந்தை இல்லை என்கின்ற அந்த வெறுமையிலே வாடுகின்றார்கள். அவர்களுடைய பிற்கால வாழ்விலே இந்த தந்தையை இழந்த அல்லது தந்தையினுடைய அனுபவத்தை பெறாத அவர்களுடைய வாழ்வில் ஏராளமான தாக்கங்களையும் பலிகளையும் அவர்கள் சுமந்து செல்லுகின்றார்கள். அதனாலே இந்த தந்தையர் தினம் என்று அனுசரிக்கின்ற பொழுது அது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் சமூக வாழ்விலும் ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துகின்ற அல்லது மறந்து போகின்ற அல்லது எங்களுடைய நினைவிலே சற்று விலகி போகின்ற எண்ணங்களை மீண்டும் புதுப்பித்து இங்கு தந்தை பிள்ளைகள் என்ற அந்த உறவில் வளருவதற்கு வழி செய்கின்றது. தந்தை என்றால் யார் என்று தந்தையாக இருக்கின்றவர்களும் படிப்படியாக அவர்கள் உணர்ந்து கொள்ளுகின்றார்கள். ஒரு ஐடியல் ரோல் மாடல் என்று சொல்லப்படுகின்ற தந்தையர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். பார்த்து ஒழுகுகின்ற தன்மை கொண்ட பிள்ளைகள் குறிப்பாக அவர்களுடைய குழந்தை பருவத்திலும் பதின்ம பருவத்திலும் இளமை பருவத்திலும் இந்த தந்தை என்ற ஒரு ஆளுமையை அவர்கள் கூர்ந்து நோக்குகின்றார்கள். அவருடைய வாழ்வினாலும் அவருடைய நடத்தையினாலும் அவருக்கும் தமக்கும் இடையிலே இருக்கின்ற அந்த உறவு நிலையிலே அவர்கள் பல்வேறு பதிவுகளை தங்களுடைய மனங்களிலே பதித்துக் கொள்கின்றார்கள். அவர்கள் நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ தாக்கப்படுகின்றார்கள். இந்த தாக்கம் அவர்களுடைய எதிர்கால வாழ்வை நிர்ணயிக்கின்றது, செல்வாக்கு வகுக்கின்றது. அதனால் அவர்கள் இந்த தந்தையர்களுக்கு நன்றி கூறுவார்கள், இந்த தந்தையர்களை புரிந்து கொள்வார்கள், இந்த தந்தையர்களை ஏற்றுக்கொள்வார்கள், இந்த தந்தையர்களுடைய இடமிருந்து கற்றுக்கொள்ளுகின்ற பாடங்கள் பலவற்றை அவர்கள் தங்களுடைய வாழ்விலே அவர்களும் கடைப்பிடிப்பார்கள். ஒரு தந்தை குறிக்கக்கூடிய ஒரு சில நல்ல பண்புகளை பற்றி இந்த நல்ல நாளிலே நாங்கள் சிந்திக்க விளைந்தால், நமது திரு தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்னதாக பாத்ரிஸ் கார்தே என்று சொல்லப்படுகின்ற ஒரு திருத்தூது மடலை ஒரு தந்தையின் இதயத்தோடு என்று சொல்லுகின்ற தலைப்பிலே அழகான ஒரு மடலை வரைந்திருக்கின்றார். இந்த திருமடலிலே அவர் புனித சூசையப்பர், யோசேப்பு, மரியாளுடைய கணவர், இயேசுவுடைய வளர்ப்பு தந்தை, அவருடைய மாதிரியை பின்பற்றும்படியாக அழைத்திருக்கின்றார். இந்த நவீன உலகத்திலே பல தந்தையர்கள் தங்களுக்கும் பிள்ளைக்கும் இடையிலே ஆண் பிள்ளை பெண் பிள்ளை இப்படிப்பட்ட பல பிள்ளைகள், ஒரு பிள்ளை இரண்டு பிள்ளைகள் என்று சொல்லி அவர்கள் தம்முடைய பிள்ளைகளோடு உறவாடுகின்றார்கள், அன்பு செய்கின்றார்கள், பராமரிக்கின்றார்கள், அவர்களுக்காக பல தியாகங்களை செய்கின்றார்கள். அவர்களோடு கொள்ளுகின்ற இந்த அன்புறவிலே, மனித உறவிலே அவர்கள் தங்களுடைய பங்களிப்பை செய்கின்றார்கள். அல்லது அவர்கள் சிலர் பொறுப்பற்ற ரீதியிலே அல்லது தங்களுக்கு அறியாமையினாலும் கொடுக்க வேண்டிய செய்ய வேண்டிய பொறுப்புகளை அவர்கள் ஆற்றாமல் இருக்கலாம். திருத்தந்தை அவர்கள் முன்வைக்கின்ற இந்த திருமடலிலே, திருத்தூது மடலிலே 7 வகையான பண்புகளை, மதிப்பீடுகளை, இயல்புகளை சூசையிலே காணுகின்றார். இயேசுவை பொறுத்தளவிலே மக்கள் அவர் ஒரு பெரிய போதகராக, அவர் ஒரு இறைவாக்கினராக, அவர் எதிர்பார்த்திருந்த மீட்பராக கண்டுகொள்ளுகின்ற மக்கள் அவர் வளர்ந்த அந்த நாசரேத்தூரிலே அவரை இனம் கண்டுகொள்ளுகின்றார்கள். இவர் சூசையின் மகன் அல்லவா என்று. அதனால் அவருக்கு பெருமையும் இருந்தது, அதனால் அவருக்கு இடறலும் இருந்தது. இவ்வாறு ஒவ்வொரு மனிதனும் அவருடைய தந்தையினுடைய பெயரை தாங்கியவராக, தந்தையின் வழியாக அவர் சமூகத்திற்கு அறிமுகப்படுத்தப்படுகின்றார். இந்த தந்தைக்கு மகன் செய்கின்ற பெருமை அல்லது நன்றி, அவையிலே மற்றவர்கள் இந்த மகனை புகழுகின்ற பொழுது தந்தைக்கு அது பெருமையாக இருக்கின்றது. அறிவூட்டும் தந்தை நேர் வழிகாட்டும் தலைவன் என்று அழகான ஒரு பாடல் இருக்கின்றது. அம்மா என்று சொல்கின்ற பொழுது அவள் பாசத்திற்கு இலக்கணமாக இருக்கின்றாள். அவளுடைய அன்பும் பாசமும் இந்த தாய் சேய்க்கிடையிலே பிரிக்க முடியாமல் இருக்கின்ற அந்த உறவும் உணர்வுகளும் இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்கின்ற வேளையிலே தந்தையை நேர் வழிகாட்டுகின்ற ஒரு தலைவனாக, அறிவூட்டுகின்ற, ஞானத்தை கொடுக்கின்ற, இலட்சிய உணர்வுகளை ஊட்டுகின்ற, தன்னுடைய சொல்லாலும் செயலாலும் தன்னுடைய நேர்மையான வாழ்வினாலே அல்லது உயர்வான வாழ்வினாலே மகனுக்கு மகளுக்கு அவர் ஒரு வழிகாட்டுதலாக இருக்கின்றார். இந்த சூசையினுடைய வாழ்வை பார்க்கின்ற பொழுது அவர் இந்த இயேசு மரியா இந்த இருவருக்கும் அவர் துணையாக, அவர்கள் இருவருக்கும் வழிகாட்டியாக, அவர்கள் இருவரையும் பராமரிக்கின்றவராக இருந்தார். வேத நூல்களிலே சொல்லப்படுகின்ற செய்திகளில் இயேசுவினுடைய குழந்தை பருவம் பதின்ம பருவத்திலே இந்த சூசையினுடைய பங்களிப்பை கோடிட்டு காட்டுகின்றார்கள். இந்த சூசை எதை பேசினார் என்று அவர் சொன்ன வார்த்தையை நற்செய்தியாளர்கள் எழுதி வைக்கவில்லை. ஆனால் அவருடைய ஆளுமையிலே மிளிர்ந்த உயர்ந்த பண்புகளை தெளிவாக கோடிட்டு காட்டியிருக்கின்றார். அவர் ஒரு அன்பான தந்தை என்று சொல்லப்படுகின்றார். ஒரு தந்தை என்றால் அவரிலே நிச்சயமாக அன்பில்லாவிட்டால் அவர் ஒரு மிருகமாக அல்லது அவர் ஒரு மரக்கட்டையாக இருப்பார். எந்த மனிதனும் அப்படித்தான். அதனாலே தந்தை என்று சொல்கின்ற பொழுது அதற்குள்ளே இருக்கின்ற ஒரு உறவு, அவருடைய ஆளுமைக்குள்ளே புதைந்திருக்கின்ற, அவருடைய ஆளுமையை செழுமைப்படுத்துகின்ற, அவருடைய ஆளுமை ஒரு தாக்கத்தை வருவிக்கக்கூடிய, செல்வாக்கை வருவிக்கக்கூடிய கவர்ச்சிகரமான ஒரு ஆளுமையாக இருப்பதற்கு அவருடைய உடல் கட்டும், அவருடைய உணர்வுகளும் அவருடைய இலட்சியங்களும் ஒட்டுமொத்தமாக அவருடைய ஆளுமை மிக மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அதனாலே ஒரு அன்புள்ள ஒரு தந்தை. இந்த சூசை ஒரு மென்மையானவராக, இளகிய மனம் கொண்டவராக இருக்கின்றார். அதனால் அவர் இந்த குழந்தை இயேசுவை நிச்சயமாக பராமரித்திருப்பார். அவர் கோவிலிலே, இயேசு கோவிலிலே தங்கி அல்லது இந்த காணாமல் போன இயேசு குழந்தை இயேசுவை, சிறுவன் இயேசுவை தேடி திரிகின்ற பொழுது, தேடி செல்லுகின்ற பொழுது தாய் மரியாள் சொல்லுகின்றார், உனது தந்தையும் நானும் மன வருத்தத்தோடு ஆழ்ந்த துயரத்தோடு தேடி வந்தோம். ஆனாலே ஒத்துணர்வு கொள்ளுகின்ற, பிள்ளைக்காக உணர்ந்து கொள்ளுகின்ற, பிள்ளையினுடைய ஏற்றத்திலும் தாழ்விலும் இரண்டர கலக்கக்கூடிய ஒரு இனிமையான, அன்பான, மென்மையான பண்பு கொண்டவர் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறுதான் ஒவ்வொரு தந்தையும் இந்த காலத்திலே குழந்தைகளை வளர்ப்பதிலே மிகவும் ஆர்வமாக இருக்கின்றார். இந்த குழந்தை தன்னுடைய நெஞ்சிலே படுத்துறங்குவதும், இந்த குழந்தையை அவர் தூக்கி தாலாட்டி பாராட்டி அவரை வளர்ப்பதும், அவரோ கையிலே பிடித்து கொண்டு வழி நடப்பதும், அவருக்கு உற்சாகம் அளிப்பதும், அவரோடு புன்னகை பொறுத்து அவருடைய இந்த குழந்தையினுடைய அனைத்து விடயங்களிலும் தான் மகிழ்ந்து நிற்கின்ற ஒரு தந்தை நிச்சயமாக ஒரு மென்மையான இதயம் படைத்தவராக, கடுமையாக பேசி திருத்த வேண்டும் என்பதற்காக இந்த அப்படிப்பட்ட அணுகுமுறை இந்த நவீன உலகத்திலே செல்லா காசாக இருக்கின்றது. இந்த தந்தைக்கு எல்லோரும் கீழ்ப்படிய வேண்டும் என்கின்ற ஆண் ஆதிக்கம் கொண்ட சமூகத்திலே இயேசு பிறந்திருந்தாலும், அல்லது எங்களுடைய இந்த நாளாந்தம் வளர்ந்து வருகின்ற பண்பாட்டு மாற்றங்களை காணுகின்ற எங்களுடைய சமூகத்திலே ஆண் ஆதிக்கம் குறைந்து இருவரும் ஆணும் பெண்ணும், தந்தையும் தாயும், கணவனும் மனைவியும் சம பங்குள்ளவர்களாக சமத்துவத்தோடு வழிநடக்கின்ற அவர்கள் மத்தியிலே இங்கு தந்தையும் ஒரு கீழ்ப்படிவுள்ளவராக கட்டுப்பட்ட கூடிய அவருடைய ஒரு ஆற்றல், அது ஒரு இழப்பு அல்லது ஒரு குறைவு அல்லது அவருடைய இயலாமை அல்ல, பலவீனம் அல்ல. கீழ்ப்படிதல் என்பது குறிப்பாக அவருக்கு மூத்தவர்களுக்கு, அவருடைய தந்தைக்கு, பெற்றோருக்கு என்று சொல்லி வளர்ந்தவர்களுக்கு அவர் எப்படி அல்லது இறைவனுடைய திட்டத்திற்கு இந்த சூசை கட்டுப்பட்டிருந்தார். அவர் ஒரு கீழ்ப்படிவுள்ள தந்தை தான் தன்னுடைய பிள்ளைகளுடைய கீழ்ப்படிதலை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த சூசை அவர் ஏற்றுக்கொள்ளுகின்ற விடயங்கள், வாழ்க்கையின் நிகழ்வுகள் அல்லது அடுத்திருப்பவர்கள், மனைவி, பிள்ளை என்று சொல்லுகின்ற பொழுது இவர்களை எல்லா விதமாகவும் எல்லா வேளைகளிலும் ஏற்றுக்கொள்வது கடினமாகும். ஏனென்றால் இவருடைய நினைப்பும் இவருடைய எதிர்பார்ப்பும் இவருடைய கனவுகளும் இவருடைய விருப்புகளும் சில வேளைகளிலே அங்கு முரண்பாடுகளை சந்தித்தாலும் இந்த கீழ்ப்படிதல் என்பது ஒரு அமைவாக இசைவாக தன்னை இசைந்து கொடுக்கின்ற ஒரு தன்மையிலே அவர் தன்னை ஒரு அமைந்த மனதோடு தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் பிள்ளைகளையும் வழி நடத்துகின்றார். ஆகையினாலே இந்த மரியா என்று சொல்லப்படுகின்ற இயேசுவினுடைய தாய், அவள் கன்னிப்பெண்ணாக இருந்து இயேசுவை தன்னுடைய வயிற்றிலே கருவுற்ற பொழுது அவள் தன்னுடைய பிள்ளைக்காக காத்திருக்கின்றார் என்று கண்டுகொள்ளுகின்ற பொழுது அதை மரியா அறிவிக்காமல் வானதூதர் அவருக்கு அறிவித்து அவர் சந்தேகம் கொள்ளுகின்ற வேளையிலே இந்த மரியாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வானதூதர் சொன்ன பொழுது அவரை அமைந்த உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்கின்றார். அதற்கு அடிப்படையாக இருந்தது அவர் மரியாவை மதித்தார். தகப்பன் தாயை எவ்வளவு தூரம் மதிக்கின்றாரோ அதை காணுகின்ற பிள்ளைகள் இந்த தந்தையையும் மதிப்பார்கள். இந்த மதிப்பு என்பது வெறுமனே ஒரு கௌரவிக்கின்றது அல்ல, ஏதோ விளம்பரம் செய்கின்றதல்ல. அவர்களுடைய அபிப்பிராயத்தை, உணர்வுகளை, அவர்களுடைய விருப்புகளை, அது தன்னுடைய விருப்புக்கும் தன்னுடைய உணர்வுக்கும் மாறுபட்டதாக இருந்தாலும் அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு தாயை மதிப்பதற்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். தாயை மதிப்பதற்கு சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது இந்த பிள்ளைகள் மறுத்து சவால் விடலாம், நீங்கள் எவ்வளவு தூரம் மதிக்கின்றீர்கள் என்று சொல்லி. இப்படி இந்த மக்களை அடுத்தவரை மதிக்கின்ற ஒரு தன்மை அது இல்லத்திலே பிறந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கும் அவர் ஒரு மதிப்புக்குரியவராக மட்டுமல்ல, சமூகத்திலும் ஒரு தந்தை மதிப்புக்குரியவராக. என்றால் அந்த சூசையை பற்றி பேசுகின்ற பொழுது வேத நூலிலே அவர் ஒரு நேர்மையாளர் என்று சொல்லப்படுகின்றார், ஒரு ஜென்டில்மேன் என்று சொல்லப்படுகின்றார். அவ்வாறு ஒவ்வொரு தந்தையும் ஒரு நேர்மையாளராக மிளிர வேண்டும். தந்தை என்று சொல்லுகின்ற பொழுது இந்த நவீன காலத்திலே தந்தையும் தாயும் இருவரும் சேர்ந்து உழைக்க வேண்டும். பொருளாதார வாழ்வை அவர்கள் கட்டி எழுப்ப வேண்டும், அவர்கள் உழைக்க வேண்டும். இருப்பினும் எங்களுடைய ஒரு பாரம்பரிய ரீதியாக வருகின்ற சமூகத்திலே தந்தை எந்த விதத்திலும் அவர் ஒரு உழைப்பாளியாக, வேலை செய்கின்றவராக, முயற்சி எடுக்கின்றவராக இருக்க வேண்டும். கடின உழைப்புக்கு நிகரில்லை. பேராசை பிடித்து பணத்தை சேகரிக்க வேண்டும் என்றல்ல, செலவுக்கு ஏற்ப வருவாயை பெருக்குவதற்கு அவர் திட்டமிட வேண்டும். தன்னுடைய ஆற்றல்கள், திறமைகளை அங்கு பங்களிப்பாக செய்ய வேண்டும். அவர் பல முயற்சிகளிலே ஈடுபட்டு நேர்மையான ரீதியிலே, நீதியான முறையிலே, பொறுப்புள்ள முறையிலே அவர் உழைத்து இந்த தன்னுடைய தன்னிலே தங்கி இருக்கின்றவர்கள் அவர்களுக்கு அவர் பொறுப்பாளராக இருக்க வேண்டும்.
இறுதியாக இந்த சூசையினுடைய வாழ்வை பார்க்கின்ற பொழுது, இந்த சூசை ஒருவருடைய உளவியலாளர்கள் கூறுவார்கள், ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் குழந்தையாக பிறந்து அவர் தத்தி தத்தி நடந்து அவர் பின்பு தன்னுடைய வாழ்வை அவர் பொறுப்பேற்கின்ற அளவிற்கு அவர்கள் தங்களுடைய காலிலே நிற்க வேண்டும் என்று சொல்லி, டெவலப்மெண்ட், அதாவது சமூகம் வளர்ச்சியுறுகின்றது, இந்த சமூகம் முன்னேறுகின்றது என்று சொன்னால் சமூகத்திலே இருக்கின்ற ஏழையர்களும் ஒவ்வொருவரும் தம்முடைய காலிலே நிற்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு பொறுப்பானவர்கள் அவர்களை உருவாக்க வேண்டும் என்று சொல்லுவார். அதனாலே இந்த தந்தை என்கின்றவர் தன்னுடைய பிள்ளையை பற்றி பெருமை பாராட்டலாம், அந்த பிள்ளையை அவர் தட்டி கொடுக்கலாம், அந்த பிள்ளையினுடைய வளர்ப்பிலே உருவாக்குதலிலே பங்களிப்பை செய்யலாம், இந்த பிள்ளை மீது அபார அன்பும் நம்பிக்கையும் கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த பிள்ளை சுயமாக வாழ்வதற்கும் தனக்கென்றொரு வாழ்க்கை அமைத்து கொள்வதற்கும் தன்னுடைய காலிலே நிற்பதற்கும் அவருடைய ஆளுமை உருவாக்கம், அவருடைய இறை நம்பிக்கை வளர வேண்டும் என்பதுதான் அவரை ஒரு ஃபாதர் இன் த ஷேடோஸ் என்று சொல்வார். நிழலாக அவர் தன்னுடைய பிரசன்னத்தை, தன்னுடைய பங்களிப்பை அவர் பின்புறமாக இருந்து, மேடைக்கு பின்னாலே இருந்து பலர் மேடையிலே அரங்கேறுகின்ற நாடகத்திற்கு அவர்கள் தங்களுடைய பங்களிப்பை செய்வது போல தங்களை முன்னுரிமைப்படுத்தாமல் தம்முடைய பிள்ளைகளை முன்னுரிமைப்படுத்தி அவர்களை தங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகளை சந்திப்பதற்கு அவர்கள் தங்கள் பங்களிப்பை செய்ய வேண்டும். இப்படி இயேசுவுக்கும் இந்த தந்தை என்கின்ற அழகான கருத்தை, ஆழமான உணர்வுகளை, நம்பிக்கைகளை தந்தை என்றால் யார் என்று கற்றுக் கொடுத்த இந்த சூசை இயேசுவுக்கு அவர் கற்றுக் கொடுத்தபடியினால் தான் இயேசுவும் இறைவனை தந்தை என்று அழைப்பதற்கு, இந்த இறைவனை தந்தை என்று சொல்லி தந்தையினுடைய நினைவாக, தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்றவராக, இந்த தந்தையினுடைய அருட்சாதனமாக அவருடைய இரக்கத்தை, பரிவை, அன்பை, மன்னிப்பை இந்த மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார். அதனாலே ஒவ்வொரு தந்தைக்கும் இந்த தந்தையருடைய விழாவிலே இறைவன் தான் எங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கின்றார். இறைவனை பற்றி யார் சொல்லி தந்தது? அவருடைய மகனாகிய இயேசு. ஆகையினாலே நாங்கள் எல்லோரும், அதாவது தந்தை ஸ்தானத்திலே இருக்கின்ற எல்லோரும் இறை தந்தையிடம் இந்த பிள்ளைகளை வழிநடத்தி செல்ல வேண்டும். இவ்வாறு அவர்கள் இறைவனிலே நம்பிக்கை கொண்டு இறைவனுடைய இயல்பு, பரிவு, இரக்கத்தை அவர்கள் பெற்றவர்களாக அந்த இறைவனை இந்த உலகத்திலே பிரதிபலிக்கின்ற பொறுப்பை, அழைப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு இந்த தந்தையர்களுக்கு விழா எடுக்கின்ற பொழுது தந்தையர்கள் தங்களுடைய வாழ்வில் அவர்கள் கண்ட வெற்றிகளை, அவர்கள் செய்த புதுமைகளை, அவர்கள் உழைத்து அவர்களுடைய முயற்சிகளை, அவர்களுடைய நன்மைத்தனங்களை இந்த பிள்ளைகள் கண்டு இன்று உங்களை கௌரவிக்கின்றார்கள், மகிழ்விக்கின்றார்கள், பரிசில்கள் கொடுக்கின்றார்கள், வாழ்த்துகின்றார்கள், சந்திக்கின்றார்கள். உங்களோடு அவர்கள் உணவருந்துவதற்கு விரும்புகின்றார்கள், உங்களோடு தொடர்பு கொண்டு உங்களோடு உரையாட விரும்புகின்றார்கள். தங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலே இருந்து வாழ்த்துக்களை தெரிவிக்கின்ற இந்த பிள்ளைகளோடு நானும் இணைந்து அனைத்து தந்தையர்களுக்கும் இந்த நாளிலே நல்வாழ்த்துக்களையும் இறை ஆசீர்களையும் கூறி நிற்கின்றேன். நன்றி.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.